அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். இனி என் லீலைகள் ஏராளம், அள்ளி இறைப்பதில் உன் மனம் தாராளம். இனி என் லீலைகள் ஏராளம், அள்ளி இறைப்பதில் உன் மனம் தாராளம். அள்ளி இறைப்பதில் உன் மனம் தாராளம். மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். பணிகளை புரிவோம் பரந்தாமன் உனக்கு, பணிகளை புரிவோம் பரந்தாமன் உனக்கு. எங்கள் பாரத்தை நீயும் பரிவுடன் இறக்கு, எங்கள் பாரத்தை நீயும் பரிவுடன் இறக்கு. பிணிகளை அகற்றி சௌக்கியம் பெருக்கு, பிணிகளை அகற்றி சௌக்கியம் பெருக்கு. பிரிவினை வாதத்தை அடித்து நீ நொறுக்கு, பிரிவினை வாதத்தை அடித்து நீ நொறுக்கு, பிரிவினை வாதத்தை அடித்து நீ நொறுக்கு. மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். புனிதராய் திகழ் பாண்டவர் தூதா, எமக்கு புகலிடம் தந்திடும் பொன்மலர் பாதா. புனிதராக திகழ் பாண்டவர் தூதா, எமக்கு புகலிடம் தந்திடும் பொன்மலர் பாதா. கனிந்த மனத்துடன் எம்மை காக்கும் வினோதா, கனிந்த மனத்துடன் எம்மை காக்கும் வினோதா. கவலைகளை வெளியினில் துரத்தும் நவநீதா, கவலைகளை வெளியினில் துரத்தும் நவநீதா. மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். இனி என் உன் லீலைகள் ஏராளம், அள்ளி இறைப்பதில் உன் மனம் தாராளம். இனி என் உன் லீலைகள் ஏராளம், அள்ளி இறைப்பதில் உன் மனம் தாராளம். அள்ளி இறைப்பதில் உன் மனம் தாராளம். மணிவண்ணனே உன்னை பணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம், உன் மங்கள குங்குமத்தை அணிவோம். நன்றி, வணக்கம்.